சாப்பிட்ட பின் செய்யும் சிறு தவறு எவ்வளவு நன்மைகளை இழக்கிறோம், இது நாள் வரை தெரியாமல் போயிடுச்சே. முன்னோர்கள் எல்லாம் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்லி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அது எல்லாம் சும்மா இல்லை. அப்பொழுதெல்லாம் எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக சாப்பிடுவார்கள். ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். இதனால் நமக்கே தெரியாமல் உடலில் பல நன்மைகள் உள்ளன. அதுவும் சாப்பிட்ட பிறகு சிரிப்பதால் இவ்வளவு நன்மை உண்டு, இத்தனை நாள் தெரியவில்லையே. பலர் சாப்பாட்டுக்கு பிறகு உடனே படுத்துக் கொள்வதோ டிவி முன் உட்கார்ந்து விடுவதோ வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆராய்ச்சிகள் சொல்வதாவது, உணவு சாப்பிட்ட பின் 10 நிமிடம் சிரித்தால் உடலுக்குள் பெரிய மாற்றம் நடக்குமாம். அது செரிமானத்தை வேகப்படுத்தும் சக்தி கொண்டது. சிரிப்பு வெறும் மகிழ்ச்சிக்காக அல்ல, அது ஒரு இயற்கையான மருந்து. சிரிக்கும் போது உடலுக்குள் என்டார்பின் என்று அழைக்கப்படும் ஹார்மோன்கள் சுரக்கின்றன. அவை நரம்புகளை தளர செய்து மனதிற்கு அமைதி தருகின்றன. இந்த அமைதிதான் வயிற்றில் சாப்பாடு எளிதாக செரிக்க உதவுகிறது. வயிறு சுமையில்லாமல் இருக்கும். அதனால் அஜீரணம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் குறையும். விஞ்ஞானிகள் கூறுவதாவது, சிரிப்பு குடலின் இயக்கத்தை வேகப்படுத்துகிறது. உணவு எளிதாக சக்தியாக மாறுகிறது. இதோடு சிரிப்பு இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. இதயத்திற்கு கூடுதல் பளு வராது. இதயம், நுரையீரல் இரண்டும் செரிமானத்தை மேம்படுத்தும் பணி செய்கின்றன. இதில் சிரிப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. சிரிப்பால் மூளைக்கும் பலன் கிடைக்கிறது. சாப்பிட்ட பின் சிரித்தால் மன அழுத்தம் குறைகிறது. மன அழுத்தமே செரிமானத்தை கெடுக்கும் பெரிய காரணம். அது குறைந்தவுடனேயே உணவு வேகமாய் செரிக்கிறது. மனமும் உடலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுகிறது. இதனால் தினசரி வாழ்க்கை சுறுசுறுப்பாக மாறும். மருத்துவர்கள் பரிந்துரைப்பது சாப்பாட்டுக்கு பின் குடும்பத்தோடு சிரித்துக்கொண்டே பேச வேண்டும் என்பதாகும். அது மனதை மகிழ்ச்சியாக்கும், உடலுக்கும் நல்ல பலன் தரும் சின்ன பழக்கம்தான். ஆனாலும் ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் சிரிப்பே பெரிய சாவி. சிலர் சாப்பாட்டுக்கு பின் உடனே தூங்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அது உடலை சுமையாக்கும். அதற்கு பதிலாக சிரித்தால் உடல் இலகுவாக இருக்கும். வயிறு நிரம்பினாலும் சிரிப்பு உடலை லேசாக்கும். இந்த பழக்கம் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது என்கிறார்கள். ஆச்சரியம்தான், ஆனால் உண்மை. சாப்பாட்டுக்கு பின் 10 நிமிடம் சிரித்தாலே உடல் ஆரோக்கியமாய் மாறும். சிரிப்பு ஒரு இலவச மருந்து. அது மனதுக்கும் உடலுக்கும் நல்ல பலன் தரும். இந்த சிறிய பழக்கத்தை தினசரி வாழ்க்கையில் சேர்த்தால் பல நோய்கள் தானாக தூரமாகும். சிரிப்பு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அடிக்கடி சிரிக்கும் பழக்கம் உடலை வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று நோய்களிலிருந்து காப்பாற்றும். சிரிக்கும் போது உடலில் உண்டாகக்கூடிய நேர்மறை அலைகள் நோய்கள் அணுகாத சூழ்நிலையை உருவாக்குகின்றன. மேலும் சாப்பாட்டுக்கு பின் சிரிப்பது மூட்டுகளுக்கும் தசைகளுக்கும் பயனளிக்கிறது. உடலில் தளர்ச்சி நீங்கி இரத்த அழுத்தம் சமநிலைப்படுத்தப்படுகிறது. சின்ன சின்ன வலிகள், சோர்வு, சோம்பல் ஆகியவற்றையும் சிரிப்பு குறைக்க உதவுகிறது. இப்படி சிரிப்பதை பழக்கமாக்கினால் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கும்.